அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் ராகுவோடு இணைந்து குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிப்பதால உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த புரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகுந்த கஷ்டங்களிலும் சில நன்மைகள் எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசினியர்களுக்கு ஏற்பட்ட பரிவர்த்தனை யோக பலன்கள், அதாவது சுக்கிரன் மற்றும் குரு பெரும் துன்பங்கள்ல இருந்து காப்பாற்றுங்க. அதே போல பரிவர்த்தனை யோகத்தால் ராசியில் குரு இருக்கின்ற பலன் கிடைக்குங்க. அவர் ரிஷபத்தில் இருந்து 7ஆம் இடமான கன்னியை பார்த்தாலும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதாலும் பார்வை பலனும் வேலை செய்யுங்க. வருகின்ற கஷ்டங்கள் தீர்ந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. தொழில் வளம் சீரான முன்னேற்றத்துடன் இருக்குங்க. தெய்வ தரிசனம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பத்திரிகை தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக கிடைக்காமல் தள்ளி போய் வந்த பல சுபகாரியங்கள் இப்போது உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. தற்போது நாளில் வக்ரமாக இருக்கும் செவ்வாய் கடகத்தில் நீச்சம் பெறுகிறார். அவர் குடும்பஸ்தானத்திற்கு பாக்கியஸ்தானத்திற்கும் உரிய செவ்வாய் வலிமை குறைவது நல்ல ஒரு அமைப்பு இல்லைங்க. அதனால் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. இக்காலகட்டங்களில் வருமானத்தை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருக்குங்க. செலவுகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் கடன் வாங்க வேண்டாங்க. அப்படி கடன் வாங்கினீங்கன்னா மேலும் மேலும் வளர்வதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்கு. அதனால் கடன் வாங்குவதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ஒரு செயலை செய்வதற்கு முன்னர் பல முறைக்கு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செய்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம அளவற்ற வீரியம் நிறைந்த ராகு உங்களுடைய ஜென்ம ராசியை விட்டு கும்ப ராசிக்கு மாறியது ஜோதிட விதிகளின்படி மிகவும் அனுகூலமான ஒரு கிரக மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதுவும் ஏழரை சனியுடைய ஆரம்ப பகுதியில் உள்ள நிலையில ஜென்ம ராசி ராகுவினுடைய பிடியிலிருந்து விடுபடுவது மிகவும் நல்லது. ஏழரை சனி நீடித்தாலும் கூட ராகுவினால் ஜென்ம ராசிக்கு ஏற்பட்ட தோஷம் நீங்கி விடுவது மிகவும் அனுகூலமான நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். மனதை அரித்து வந்த பல பிரச்சனைகள் இப்போ தீர இருக்குது. எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான அச்சமும் கவலைகளும் இக்காலகட்டங்களில் படிப்படியாக விலக இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் ஏற்பட்ட பகையுணர்ச்சி சமரசத்தில் முடியுங்க. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த இழுபறி நிலை மாறி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. இருந்தாலும் கூட ஏழரை சனியினுடைய ஜென்ம சனி காலகட்டத்தில் நீங்கள் இருப்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. இந்த காலகட்டங்கள்ல அலைச்சலும் வீண் கவலைகளுக்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது. அதே போல மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, நீங்கள் பணியாற்றும் இடத்தில் மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் ஆகியோருடன் தினமும் அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியங்க. விரயஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள சனி ராகு இணைப்பு எடுத்து காட்டுதுங்க. கூடுமான வரையில் அதிக அலைச்சலையும் கற்பனையான கவலைகளையும் தவிர்க்க வேண்டுங்க. பிறருக்கு உதவி செய்வதற்காக உங்களுடைய கைப்பணத்தை கொடுப்பதையும் நண்பர்களுடன் வாங்கி கொடுப்பதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. இரவு நேரங்களில் தனியே செல்வது, வாகனம் ஓட்டுவது கூடாது. நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆகியோருடன் பல காரணங்களினால் பகையுணர்ச்சி மேலிட சாத்தியக்கூறுகள் இருக்குது. கூடுமான வரைக்கும் அவற்றை தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்களே செய்து முடிப்பது நல்லது. அந்த பொறுப்புகளை யாரிடமும் எதற்காகவும் ஒப்படைக்க வேண்டாம். அப்படி ஒப்படைத்தாலும் உங்களுடைய மேற்பார்வையில் செய்து முடிப்பது உங்களுடைய எதிர்கால உத்தியோகத்திற்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, வியாபாரம் நல்ல அபிவிருத்தி அடையுங்க. இருந்தாலும் கடின போட்டிகளும் அலைச்சலும் இருக்கதாங்க செய்யும். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெளி மாநிலங்களுக்கு பயணங்களும் சோர்வை ஏற்படுத்தும். எதிர்பார்க்கும் அளவிற்கு லாபம் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. முடிந்த வரையில் கிடைப்பது முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை தவிர்க்க வேண்டும் என விரயஸ்தானத்தில் உள்ள சனி ராகு சேர்க்கை எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தற்போதுள்ள கிரக நிலைகளின் போது வாங்கும் கடன் மேலும் வளரும் என கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்டங்களில் பழமையான ஜோதிட நூல்கள் தெளிவாக குறிப்பிடுது. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளுக்காக அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படுங்க. பல தருணங்களை உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டு வாய்ப்புக்காக பெரிய மனிதர்களிடம் அலைய வேண்டியிருக்கும். கூடுமான வரையில் கையில் இருப்பதை கொண்டு சமாளிப்பது நல்லதுங்க. ஏழரை சனியினுடைய தோஷத்தினால் உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ள வேண்டிய நிலை உருவாகும் என்பதை தெளிவாக குறிப்பிடுது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்பு உருவாகி கொண்டிருப்பதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். உயர்மட்ட தலைவர்களிடம் உங்களை பற்றி தவறான செய்திகள் கொண்டு செல்லப்படுதுங்க. பொதுமக்களிடையே பேசும்போது சற்று ஜாக்கிரதையாக வார்த்தைகளை உபயோகிப்பது அவசியங்க. கிரக நிலைகள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. அதனால் உணர்ச்சி வசப்பட்டு தவறாக பேசுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உயர்கல்விக்கும் முன்னேற்றத்தை பாதித்து கொள்ள தினமும் நேரம் தவறாமல் சில மணி நேரமாவது படிப்பில் மனதை செலுத்த வேண்டும் என்பதை கிரக நிலைகள் காட்டுதுங்க. நேரத்தில் எழுந்திருப்பது, குளிப்பது, இறை வணக்கம் படித்தல், இரவில் குறிப்பிட்ட நேரத்தில் உறங்கச் செல்வது, நேர்மையான மாணவர்களிடம் மட்டுமே பழகுவது ஆகியவற்றை கடைபிடிப்பது உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு உதவுங்க. இந்த காலகட்டங்களில் கல்வித்துறைக்கு அதிபதியான கிரகம் சுபபலம் பெற்றிருப்பதால கல்வி முன்னேற்றத்துல எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல சற்று கடினமாகவே இருக்குங்க. அவற்றிற்கு ஏற்ப விளைச்சலும் வருமானமும் மகிழ்ச்சி அளிக்கும். வயலை பார்த்தாலே உங்களுடைய உழைப்பின் பரிசை பார்த்து உள்ளம் பூரிக்குங்க. சிறு சிறு அரசாங்க சலுகைகள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த ராகுவினுடைய தோஷத்தினால் ஏற்பட்டு வந்த உடல் உபாதைகள், நோய்கள் ஆகியவற்றுடைய கடுமை படிப்படியாக குறைவதை இக்காலகட்டங்கள்ல அனுபவத்துல உங்களால காண முடியுங்க. மன நிம்மதியை பாதித்து வந்த பல குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வதையும் இனி உங்களால் பார்க்க முடியுங்க. திருமண மாலைக்கு காத்திருக்கும் பெண்மணிகளுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியை விட்டு ராகு விலகினாலும் பிரச்சனை நீடிப்பதால் ஒரு முறை திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, திருநாகேஸ்வரம் ஆகியவற்றில் ஏதாவது ஒரு திருத்தலத்திற்காவது சென்று வருவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.